கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்தமாதத்திற்கானதேவபெலன் தாவீதின் சங்கீதம் 62:2 இப்படியாக சொல்கிறது: அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. ஆமென். அன்புக்குரியவர்களே, இவ்வுலக வாழ்வில் கர்த்தரை நம்புகிறவர்களுக்கும் கர்த்தரை நம்பாதவர்களுக்கும் அநேக வித்தியாசங்கள் உண்டு. கர்த்தர் மேல் நம்பிக்கை அற்றவர்கள் எளிதாய் அசைக்கப்படுவதை நாம் காணலாம். ஆனால் கர்த்தராகிய தேவன் மேல் நம்பிக்கை வைக்கும் நம்முடைய வாழ்வில் புயல்கள் ஏற்பட்டாலும், சோதனைகள் கடந்து வந்தாலும், எதிரிகள் பெருகினாலும், பயங்கள் சூழ்ந்து நின்றாலும் நாம் எவ்வளவேனும் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. காரணம், அவரே நம் கன்மலையும் நம் இரட்சிப்பும் நம் உயர்ந்த அடைக்கலுமானவர். அப்படி இருக்க நாம் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார்? தேவன் எனக்கு பலத்த அரணானவர். அவர் என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர். அவர் என் கால்களை மான் கால்களுடைய கால்களைப் போலாக்கி என் உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர். ஆமென். பிரியமானவர்களே, கன்மலை என்பது உறுதியானது, எவ்வளவேனும் அசைக்க முடியாதது. உலகில் எதுவும் உறுதியானது அல்ல. ஆனால் நாம் நம்பும் தேவன் தான் ஒருவரே நிலையான கன்மலை. இத்தனை புயல்களின் மத்தியிலும் பாவத்திலிருந்தும் எதிரிகளிடமிருந்தும் ஆபத்திலிருந்தும் காப்பவர் ரட்சிப்பவரும் கர்த்தர் மாத்திரமே. ரட்சிப்பு மனிதன் செய்யும் செயல்களால் உண்டானது அல்ல, கர்த்தருடைய செயல். என் சகோதரரே, கர்த்தரை நம்புகிறவர்களே, வாழ்வில் அவசர நிலை, அதாவது திடீர் வேலை பிரச்சனை, வீட்டு சுமைகள், உடல்நலம், குடும்ப தேவைகள் போன்றவைகள் வரும்போது பயப்படாதிருங்கள். ஏனெனில் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. ஏனெனில் கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார்? கர்த்தர்தாமே அவரை நம்புகிற நமக்கும் அவர் மேல் நம்பிக்கை அற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை வெளிப்படுத்தி நாம் அசைக்கப்படாதவர்களாய், நிலையானவர்களாய், உறுதியானவர்களாய் நம்மை கன்மலை மேல் நிறுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.